நம்ம சேனலை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அன்பின் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? நானும் கர்த்தருடைய கிருபையினால் நலமாக இருக்கிறேன். ABC juice இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு டக்குன்னு நினைவில் வந்திருக்கும் இல்லையா? என்னடா கூட ரெண்டு இது உட்காந்துருக்குதேன்னு பார்க்குறீங்க, அப்படி தானே? லெமன் அண்ட் ஜிஞ்சர் வச்சுருக்கிறேன். ABC அப்படின்னு சொன்ன உடனே boost immunity, improve skin health, purify your blood, இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டே இருக்கலாம் இல்லையா? ஆனால் நான் அதெல்லாம் சொல்ல ஆசைப்படலை. நம்ம வாங்க நம்ம கவிதைக்கு போகலாம். ABC juice அப்படின்னு சொன்னோடனே ஒரு உற்சாகம், ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணர்ச்சி பேரொளி கவிதை தான் இது. ABC ஜூஸில் ஒரு உயிர் கவிதை இருக்கிறது. ஆப்பிள் சிவப்பாய் சிரிக்கும் இந்நாளில், அன்பை ஊட்டும் இனிப்பின் குளிரில், பீட்ரூட் பொங்கும் இரத்தத்தின் சக்தி, பாசமாய் பாயும் உடல் நலத்தின் நதி, கேரட் கண்ணுக்கு ஒளி தரும் தோழன், கனவில் கூட ஆரோக்கியம் தரும் சோழன். மூன்று தோழர்கள் சேர்ந்து செய்த சத்தியம், உயிருக்கு ஊட்டம் தருவோம் என்ற வாக்கியம். காலையில் காலி வயிற்றில் குடி தந்தால் களையாய் மனம் மலரும் நிமிடத்தில், அழகு தோல் திகழும் பசுமை முகத்தில், அன்பான இயற்கையின் அற்புதம் அதில். ஆப்பிள் சொல்லும் என்னை தினம் நினை, பீட்ரூட் சொல்லும் உன் ரத்தம் எனது திணை, கேரட் சிரிக்கும் உன் பார்வை என் பயன், மூன்றும் சேர்ந்து பாடும் நலனின் ராகம். உடல் சோர்வும் மனசலனமும் தூரம், இயற்கையின் மருந்து இது நம் பூர்வம். வெளிச்சம் தரும் கண்ணுக்கும் சக்தி தரும் இரத்தத்துக்கும் சுகமாய் வாழ கற்றுக் கொடுக்கும் ABC ஜூஸுக்கும் நமஸ்காரம் நம் இதயத்திலிருந்து. இந்த கவிதை போதுமா போதாதா சொல்லுங்க கமெண்ட்ல. இந்த கவிதை சொல்லுதெல்லாம் ஒரு அர்த்தத்தோட பார்க்கலாமா? ஆப்பிள் உடலுக்கு இனிமையும் நோய் எதிர்ப்பும் தரும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். பீட்ரூட் இரத்தத்தை சுத்தம் செய்யும், இதுவும் நல்லா தெரியும். கேரட் கண்ணுக்கு ஒளியையும் தோல் அழகையும் தரும், நம்ம எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்ல. இவை மூன்றும் சேர்ந்து மனிதனுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை வழங்கும் என்பதும் மிக மிக நன்றாக தெரியும். இதைத்தான் நானும் உங்களுக்கு சொல்ல வந்தேன். அப்படியே ஜூஸும் நான் போட்டுட்டேன். சூப்பராக இருக்குதான்னு சொல்லுங்கள். நீங்கள் குடிச்சு பார்த்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுட்டு கண்டிப்பாக இது நல்ல பியூட்டிஃபுல்லான கலரோடு நமக்கு குடிக்கிறதுக்கு ஊட்டச்சத்து நிறைந்ததாக நம்மளுடைய தோலை அழகுபடுத்துறது கூடியதாக இருக்கிறது. நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.